இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் திருவசனம். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்களென அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கின்றோம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று மார்ச் மாதம் 1ஆம் நாள். இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்கி 2 மாதங்களை இயேசுவின் துணையோடும் அன்னை மரியின் வழிநடத்துதலோடும் இனிதே கடந்து வந்தோம். இன்றளவும் நிற்கின்றோம். அவருக்கு கோடான கோடி நன்றி மலர்களை பாதப்படியில் செலுத்துவோம். இதோ இந்த மார்ச் மாதத்தையும் இயேசுவின் திருக்கரங்களில் ஒப்படைத்து நம்மையும் நம் குடும்பத்தையும் நமக்குண்டான யாவற்றையும் வேலையையும் உடல் நலத்தையும் பிசினஸையும் காத்து வழிநடத்த வேண்டி மன்றாடி இன்றைய நாளின் வழிபாட்டிற்குள் நுழைவோம். இன்று புனித டேவிட் இடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி ஆசி பெற்று தரும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த வாழ்க்கையில் இயேசுவின் அன்பை ருசித்து வாழ்வதில் இருக்கும் சுகம் வேறு எதிலும் இருப்பதில்லை. கோடி கோடியாக பணமும் சொத்துக்களும் இருந்தாலும் தேவனின் அன்பின் இனிமைக்கு ஆழத்திற்கு முன் ஒரு பனியைப் போல அவை அனைத்தும் கரைந்தோடிவிடும். இதுதான் இன்றைய வசனம் நமக்கு கூறுவது. நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகின்றோம். கடவுளின் மக்களாகவே இருக்கின்றோம். கேட்டீர்களா? இந்த உலகில் உள்ள எல்லா உறவுகளுமே, உதாரணமாக பெற்றோர், பிள்ளைகள், உடன் பிறந்தோர், காதலர், நண்பர்கள், ஏதோ ஒரு நேரத்தில் நம்மை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தும், அழ வைக்கும். ஆனால் தேவனாகிய நம் இயேசுவின் உயர்ந்த அன்பு, அது நமது உள்ளம் வலியில், வேதனையில், இழப்பில், பயத்தில், தோல்வியில் இருக்கும்போது தேடி ஓடி வந்து இளைப்பாறுதலை தரும் வசனங்களை கொண்டு நம்மோடு பேசுவார். நீங்கள் சற்றே அசுவாசம் அடைந்து பின் நீங்கள் மன்றாடிய அற்புதத்தையும் உங்களுக்கு செய்து தந்து மகிழ்ச்சியை கொடுக்கும் இயேசுவின் அன்பு. இயேசு அவரின் அன்புக்கு முன் மரண பயம், கொடுமையான நோயின் தாக்கம் கூட தோற்றுப்போகும், விலகி ஓடும். அவரின் அன்பை விட பெரிது வேறு எதுவுமே இல்லை.
அது தேனினும் மதுரமானதாம். நாம் செய்த தவறுகளை, நாம் அவரை மறந்த நேரங்களை மன்னித்து மனதார நம்மை நேசித்து சோர்வான நம் உடலையும் தளர்ந்து போன நம் உள்ளத்தையும் புத்துணர்ச்சியுடன் மாற்றும் வல்லமை தரும் இயேசுவின் அன்பு. சகல ஆசிர்வாதங்களும் நம் இயேசுவின் அன்பில் உண்டு. அவரே உங்களை தேடி வருவார். அதிகாலையில் எழுந்து நீங்கள் ஜெபத்தில் அவரை தேடும்போது உங்களோடு இயேசு, அவரின் அன்பு பேசும். அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் பாக்கியவான்கள். அவர் நம்மோடு உறவாடும் அந்த இளம்காலை பொழுது அது விலைமதிக்க முடியாதது நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் தற்போது நடப்பது, இனி நடக்கப் போவது அனைத்தையும் குறித்து தூய ஆவியானவர் எழுந்தருளி உங்கள் மனக்கண்களின் முன் காட்சிகளை காட்டுவார். இது எல்லாம் இயேசுவின் அன்பால்தான். ஆண்டவரின் முன்னே இந்த பூமி இருக்கின்றதே, அது ஒரு துகள் போன்றதாம். பூமியே துகள் போன்றது என்றால் அதில் வாழும் இந்த 800 கோடி மக்கள், அதில் நாம் ஒரு தூசி போன்றவர்கள். அப்படிப்பட்ட தூசியும் துரும்பும் புல்லும் பூச்சியுமான நம்மை தேடி அன்பு காட்டும் இயேசுவின் உள்ளம் எவ்வளவு உயர்ந்தது. இயேசுவிடம் இந்த மாதத்திற்கான அருளையும் ஆசிர்வாதங்களையும் கேளுங்கள். இயேசுவே, எங்களை ஆளுகை செய்யும், இறங்கி வாரும். கொடுமைகள், அநீதிகள், அநியாயங்கள் எல்லாம் நீர் வந்தால், எங்கள் வாழ்வில் வந்தால் மாறிவிடுமே. உமது வருகைக்காக எதிர்பார்த்து எங்கள் வீட்டின் கதவுகளை, எங்கள் உள்ளங்களின் கதவுகளை திறந்து வைத்து காத்திருக்கின்றோம் என்று சொல்லுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் தந்தை நீர் எங்களிடம் எத்தனை அன்பு கொண்டுள்ளீர். நாங்கள் கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுகின்றோம். அந்த பாக்கியம் பெற்றுள்ளோம். கடவுளின் மக்களாகவே இருக்கின்றோம். இந்த மார்ச் மாதம் முழுவதும் எங்களோடு இருந்து எங்கள் தேவைகளை சந்தித்து உடல் சோர்வுகளை நீக்கி பாதுகாத்து வழிநடத்திட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.